ஓம் சாந்தி. இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய முதன் முதல் பாடமாவது நான் ஆத்மா, சரீரம் அல்ல. இதுதான் நம்முடைய முதல் பாடம். இதில் பக்கவாக ஆகணும். ஆத்ம உணர்வுடையவராகி இருந்தீர்கள் என்றால் தந்தையின் நினைவும் இருக்கும். ஆத்மா என்ற நினைவு வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக தந்தையோட நினைவு என்பது ஈஸியாக உங்களுக்கு ஏற்படும் அப்படின்றார். பாபா கேள்வி கேட்குறாங்க, மனிதர்களிடம் இல்லாத எந்த ஒரு மறைமுகமான பொக்கிஷம் குழந்தைகளாகிய உங்களிடம் உள்ளது? பாபா பதில் சொல்கிறாங்க, உங்களுக்கு பகவான் தந்தையே கற்பிக்கின்றார். அந்த படிப்பினுடைய குஷியின் மறைமுகமான பொக்கிஷம் உங்களிடம் உள்ளது. நமக்கு வந்து சுயம் பகவான் அவரே நமக்கு வந்து பாடம் கற்பிக்கிறார். அந்த படிப்பினுடைய குஷி வந்து உங்களுக்கு மறைமுகமாக இருக்குது அப்படின்றார். நாம் கற்றுக்கொண்டிருப்பது வருங்கால அமரலோகத்திற்காகவே இன்றி இந்த மரண உலகத்திற்காக அல்ல என்பதும் உங்களுக்கு தெரியும். அதிகாலை எழுந்து தாராளமாக உலாவுங்கள், சுற்றுங்கள். ஆனால் முதன் முதலான பாடத்தை மட்டும் நினைவு செய்தீர்கள் என்றால் குஷியின் பொக்கிஷம் சேமிப்பு சேர்ந்து கொண்டே போகும் என்று தந்தை கூறுகின்றார். எல்லாமே உங்கள் முயற்சி அந்த ஆத்ம உணர்வில் இருக்கிறது தான். ஏன்னா பாபா வந்து ஆத்மாவுக்கு தான் ஞானம் கொடுக்குறாரு, ஆத்மாவுக்கு தான் படிப்பு கொடுக்குறாரு, ஆத்மா தான் முயற்சி செய்து ஆத்மா தான் ஆஸ்தி அடையுது. ஆகையினால பாபா என்ன செய்கிறாருன்னா, நீங்கள் தாராளமாக எங்கே வேணாலும் போங்க, நடங்க, சுற்றுங்க, ஆனால் முதல் பாடத்தை பக்காவாக்கிடுங்க. நான் ஆத்மா, இந்த சரீரம் இல்லை, அதில் வந்து பக்காவாக ஆயிடுங்க அப்படின்றார். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு குஷி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றார். ஓம் சாந்தி. குழந்தைகளே, ஆத்ம அபிமானியாக ஆகி அமல் அமர்ந்துள்ளீர்களா என்று தந்தை குழந்தைகளிடம் கேட்கின்றார். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து அமர்ந்துள்ளீர்களா? ஆத்மாக்களாகிய நமக்கு பரமாத்மா தந்தை கற்பித்து கொண்டிருக்கிறார். நாம் தேகமல்ல, ஆத்மா ஆவோம் என்ற நினைவு குழந்தைகளாகிய உங்களுக்கு வந்துள்ளது. குழந்தைகளை ஆத்ம அபிமானியாக ஆக்குவதற்காக தான் உழைப்பும் செய்ய வேண்டியுள்ளது. குழந்தைகளால் ஆத்ம அபிமானியாக இருக்க முடிவதில்லை. ஏன்னா அடிக்கடி தேக அபிமானத்தில் வந்துடுறாங்க. எனவே ஆத்ம அபிமானியாக இருக்கிறீர்களா என்று பாபாவும் கேட்க வேண்டியதாக இருக்குது. ஆத்ம அபிமானியாக இருந்தீர்கள் என்றால் தந்தையின் நினைவும் உங்களுக்கு வரும். தேக அபிமானியாக இருந்தீர்கள் என்றால் லௌகீக உற்றார் உறவினர்களுடைய நினைவு தான் வரும். ஆகையினால பாபா சொல்கிறாரு, குழந்தைகளை முதல் முதல்ல தன்னை ஆத்மா அப்படிங்கிறதுல உறுதியாயிடுங்க அப்படின்றார். நான் ஆத்மா, ஆத்மாவாகிய எனக்குள்ளதான் எண்பத்தி நாலு பிறவிகளின் பாகம் நிரம்பியிருக்கு. இதை நல்லா பக்காப்படுத்திக்கங்க அப்படின்றார். இது நல்லா உறுதியாக இருக்கணும் இந்த ஞானத்தில் நீங்கள் அப்படின்றார்.
இப்பொழுது சங்கம யுகத்தில் மட்டுமே குழந்தைகளை ஆத்ம அபிமானியாக ஆக்கப்படுகிறது. தன்னை தேகம் என்று நினைப்பதால் தந்தை நினைவிற்கு வரமாட்டார். நான் தேகம் சார்ந்த சிந்தனைகள் தான், தேகம் சார்ந்த உறவுகள், இதுதான் உன் நினைவில் வந்துக்கிட்டே இருக்கும். எப்போ ஆத்மான்னு உணர்றோமோ அப்போ தான் தந்தையினுடைய நினைவும் ஏற்படும். எனவே முதல் முதலில் ஆத்மாக்களாகிய நாம் எல்லை இல்லாத தந்தையின் குழந்தைகள் ஆவோம் என்ற இந்த பாடத்தை பக்குவப்படுத்திக்கங்க. தேகத்தின் தந்தையை நினைவு செய்ய ஒருபொழுதும் கற்பிக்கப்படுவது கிடையாது. ஆனால் பரலோக தந்தையை நினைவு செய்யறதுக்கு தான் உங்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுது அப்படின்றார். பரலோக தந்தையை தான் இப்போ நினைவும் செய்யணும். அது ஆத்ம அபிமானியாகி நினைவு செய்யணும்னு பாபா புரிய வைக்கிறார். இப்பொழுது நீங்கள் புருஷோத்தம சங்கம யுகத்தில் இருக்கிறீர்கள். இந்த மரண உலகத்தில் இப்பொழுது முற்றிலும் இருக்க வேண்டியதே கிடையாது. ஏன்னா எல்லாம் அழியப் போகுது. இந்த நம்முடைய படிப்பு இருப்பது கூட வருங்கால இருபத்தோரு பிறவிகளுக்காக தான். நாம் சத்தியுகம் அமரலோகத்திற்காக படித்து கொண்டிருக்கிறோம். அமர பாபா நமக்கு ஞானம் சொல்லிட்டு இருக்காரு. எனவே இங்கு அமரும் பொழுது கூட முதலில் தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையின் நினைவில் அமர வேண்டும். தந்தையின் நினைவில் எந்த அளவுக்கு இருக்கோமோ அந்த அளவுக்கு விகர்மம் விநாசமாகும். இப்பொழுது நாம் சங்கம யுகத்தில் இருக்கோம். பாபா நம்மை புருஷோத்தமராக ஆக்கி கொண்டிருக்கிறார். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் நீங்கள் புருஷோத்தமராக ஆகிவிடுவீர்கள் என்று தந்தையும் கூறுகின்றார். இப்பொழுது தந்தை கூறுகின்றார், குழந்தைகளை அதிகாலையில் எழுந்து சுற்றுங்கள், உலாவுங்கள். முதல் பாடமாகிய ஆத்மாவை நினைவு செய்யுங்கள். நான் ஆத்மா, இந்த சரீரம் அல்ல. இதில் பக்கா ஆகுங்க. நமக்கு ஆன்மீக பாபா தான் கற்பிக்கிறார். இந்த துக்கமான உலகம் இப்பொழுது மாறப்போகுது. சத்தியுகம் என்பது சுகத்தினுடைய உலகம். இந்த ஞானம்லாம் உங்கள் புத்தியில் தெளிவாக இருக்குது அப்படின்றார். இதுதான் ஆன்மீக ஞானம். தந்தை வந்து ஞானக்கடல், ஸ்பிரிச்சுவல் ஃபாதர். அவர் தான் ஆன்மீக தந்தை ஆவார். ஆத்மாவினுடைய தந்தை அவர் தான். மற்றவர்கள் எல்லோருமே தேகத்தினுடைய உறவுகள் ஆவார்கள். இப்பொழுது தேகத்தின் சம்பந்தத்தை விடுத்து ஒருவரிடம் புத்தி யோகத்தை இணைக்க வேண்டும். இந்த பழைய தேகத்தையோ இப்போ விட வேண்டியிருக்கு. இந்த சரீரத்தை கூட எப்படி விட வேண்டும் என்ற ஞானமும் பாபா குழந்தைகளுக்கு கொடுத்துருக்கார். எப்படி விடணும் சரீரம் விடும்போது? அப்போ நம்முடைய மனோ மனோநிலை எப்படி இருக்கணும் அப்படின்னா, பாபாவை நினைவு செய்து நினைவு செய்து சரீரத்தை விடணும். அந்த நேரம் தேகம், தேக சம்பந்தப்பட்ட இந்த பூமியில் எந்த ஒரு பொருளோ இந்த உறவுகளோ எதுவுமே நினைவுக்கு வரக்கூடாது அப்படின்றார். ஆகையினால இப்பொழுதிலிருந்தே நம்ம ஆத்மா பயிற்சி அதிகமாக செய்யணும். ஆகையினால தான் பாபாவை சொல்கிறாரு, தேகிய அபிமானி ஆகுங்க அப்படின்றார்.
நமக்கு ஞானக்கடலான தந்தை தான் கற்பிக்கிறார் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளார்கள். எந்த ஒரு மனிதரும் இந்த ஞானத்தை நமக்கு வந்து சொல்லலை. இதை முதல்ல வந்து உறுதிப்படுத்திக்கங்க. சுயம் பகவான் எனக்கு கற்பிக்கிறார் அப்படிங்கிறதுல பக்காவாக ஆகுங்க. இப்பொழுது என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என்று தந்தையும் கூறுகின்றார். ஏன்னா நினைவின் மூலமாக தான் விகர்மம் விநாசமாகுது. மேலும் நான் தான் பதீத்த பாவனன், ஆத்மாவை தூய்மையாக்கக்கூடியவன் நான் தான். ஆகையினால என்னை தான் சர்வசக்திவான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மாயாவும் கூட குறைந்தது இல்லை. பாபா சொல்கிறார், மாயாவும் கூட சர்வசக்திவானாக இருக்குது. எங்கே இருந்த உங்களை எப்படியெல்லாம் வீழ்த்திருக்கு பாருங்கள். கால சக்கரத்தில் எத்தனை பிறவியாக நீங்கள் மாயாவோட பிடிவில் இருந்திருக்கீங்க பாருங்கள். எண்பத்தி நாலு சக்கரத்தினுடைய மகிமை இருக்குது. ஆனாலும் இதில் வந்து பார்த்துக்கிட்டால் அறுபத்தி மூன்று பிறவி வந்து மாயாவுடைய பிடியில் இருக்கீங்க. ஆகையினால மாயாவும் சக்திவானாக இருக்குது அப்படின்றார் பாபா. அடுத்து சொல்கிறாங்க, ஏழு நாள் பாடமுறை பயின்ற பிறகும் கூட இவர் நம்முடைய எல்லையற்ற தந்தை ஆவார் என்பது கூட முழுமையாக சில பேர் புரிஞ்சிக்கிறதே இல்லை அப்படின்றார். யார் பழைய பக்தர்களோ, யார் முழுமையாக பக்தி செய்துள்ளார்களோ அவர்களது புத்தியில் ஞானத்தின் அனைத்து விஷயங்களும் பதிந்து விடுகிறது. பக்தி குறைவாக செய்திருந்தால் புத்தியில் ஞானம் கூட குறைவாக தான் பதியும் அப்படின்றார். நீங்கள் எல்லோரையும் விட அதிகமான பழைய பக்தர்கள் ஆவீர்கள். பகவான் பக் பக்தியினுடைய பலனை கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்காரு. ஆனால் இது யாருக்காவது தெரியுமா என்ன? தெரியாது. ஞான மார்க்கம் மற்றும் பக்தி மார்க்கம் முற்றிலுமே தனிப்பட்டது. முழு உலகமும் பக்தி மார்க்கத்தில் இருக்குது. கோடியில் வருவர் கோடியில் ஒருவர் தான் வந்து இந்த ஞானத்தை ஏற்றுக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க, மாறுறாங்க அப்படின்னு சொல்கிறார் பாபா. சொல்கிறாங்க, நாம் தான் பூஜிக்கத்தக்க தேவதையாக இருந்தோம், பிறகு பூஜாரி ஆகி ஆகிவிட்டோம் என்பது குழந்தைகளாகி உங்களுக்கு தெரியும். நீங்கள் எல்லாரும் சக்கரம் சுற்றி வந்திருக்கிறீங்க. இப்பொழுது மீண்டும் தேவதையாவதற்காக நாம் படிக்கிறோம் அப்படிங்கிறது உங்கள் புத்தியில் இருக்குது. இதை வந்து எந்த ஒரு மனிதரும் வந்து கற்பிப்பது கிடையாது. இதை வந்து பகவானே வந்து கற்பிக்கிறார். மனிதரிலிருந்து தேவதையாவதற்கான படிப்பு தந்தை மூலமாக இப்போ கிடைக்கிது. பகவானுடைய மகா வாக்கியம் அப்படின்னு கூட சொல்கிறாங்கல்ல. அப்போ ஞானக்கடல் என்று பகவானுக்கு தான் சொல்லப்படுது. இங்கேயோ பக்தியின் கடல் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் பதித்த பாவனர் ஞானக்கடல் வந்து ஒரே ஒரு சிவத்தந்தை தான். அந்த தந்தையை தான் இப்போ நாம் நினைவு செய்யணும். ஏன்னா அந்த தந்தையை நினைவு செஞ்சால் தான் ஆத்மா தூய்மையாகும். சங்கம யுகத்தில் குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது புருஷோத்தமராக ஆகின்றீர்கள். உங்கள் மீது அழியாத குரு திசை ஆகிறது. அப்பொழுது நீங்கள் அமரபுரிக்கு அதிபதியாகிறீங்க.
மனிதனை தேவதையாக ஆக்குவதற்காக தந்தை உங்களுக்கு கற்பித்து கொண்டிருக்கிறார். சொர்க்கத்திற்கு அதிபதி ஆவதற்கு பிரகஸ்பதியின் தசை என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் சொர்க்கம் அமரபுரியிலோ அவசியம் செல்வீர்கள். மற்றபடி படிப்பில் கூட தசைகள் மேலும் கீழும் ஆகிக்கொண்டே இருக்குது. நீங்கள் சொர்க்கத்துக்கு போயிட்டீங்கன்னா அங்கே உங்களுக்கு கன்ஃபார்மாக பிரகஸ்பதி தசா தான். ஆனால் இங்கே இருக்கும்போது நீங்கள் புருஷார்த்தம் செஞ்சிட்ருக்கீங்க இல்லையா, இங்கே படிப்பு படிக்கும் பொழுது உங்களுடைய தசாவானது மாறிக்கிட்டே இருக்குது. ஏன்னா சில நேரம் உங்களுக்கு வந்து குரு திசை, சில நேரம் ராகு திசை ஏற்பட்டுடுது, ஏற்ற இறக்கம் ஏற்படுது. ஏன்னா இங்கே புருஷார்த்தியாக இருக்கிறீங்க அப்படின்றார். ஏன்னா நினைவு மறந்து மறந்து போகுது. ஆகையினால தான் பாபா அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கார், குழந்தைகளே என்னை மட்டும் நினைவு செய்யுங்க. என்னை மறந்தீங்க அப்படின்னா தேகம் தேகத்தில் வந்துட்டாலே உங்கள் மூலமாக விகர்மம் ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். அப்போ உங்கள் மேலே என்ன பண்ணிடு, ராகு திசை ஏற்பட்டுடுது இல்லையா அப்படின்றார். ஆகையினால தான் என்ன நினைவு செய்யுங்க, ஆத்மான்னு உணருங்க, என்ன நினைவு நினைவு செய்யுங்க, உங்களுக்கு பிரகஸ்பதி தசா ஏற்படும். மறந்தீங்க அப்படின்னா ராகு தசை தான் அப்படின்றார். அதிலும் காமம் மகா எதிரி அப்படின்னு சொல்கிறார். ஆகையினால இந்த காம விகாரத்தின் மீது வெற்றி அடையணும். மீண்டும் பகவான் வந்து இந்த மகா எதிரியை பற்றி சொல்கிறாரு, இதன் மீது நீங்கள் வெற்றி அடையணும். ஏன்னா இந்த மகா எதிரி மூலமாக முதல் இடை கடை துக்கம்தான் கிடைக்கும். முக்கியமானதே காமத்தினுடைய விஷயம். இதை தான் தூய்மையற்றதுன்னு கூட சொல்லப்படுகிறது. ஆகையினால தூய்மையாகணும்னா தந்தையை மட்டும் நினைவு செய்யுங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். ஏன்னா தந்தையின் ஸ்ரீமத் படி நடந்தால் தான் நம்ம சிரேஷ்டமானவராக ஆக முடியும். ஆகையினால சிரேஷ்டமாக ஆவதற்கான முயற்சி இப்போ தான் செய்யணும். கூடவே தெய்வீக குணங்களை தாரணை செய்யணும். யாருக்குமே துக்கம் கொடுக்கக்கூடாது. அனைவருக்கும் தந்தையினுடைய வழியை சொல்லணும். இதுதான் நம்முடைய கடமை அப்படின்றார். தந்தைக்கு கூட குழந்தைகளாகிய உங்களை வந்து ஆத்ம உணர்வு உடையவர்களாக ஆக்கக்கூடிய பாகம் இந்த நாடகத்தில் இருக்குது. தூய்மையாக இந்த நேரம்தான் நீங்கள் ஆகணும். சத்தியுகத்தில் நாம் வைஷ்ணவர்களாக இருந்தோங்கிறது உங்களுக்கு தெரியும். அது தூய்மையான இல்லற ஆசிரமமாக இருந்தது. இப்பொழுது நாம் தூய்மையாகி விஷ்ணுபுரிக்கு அதிபதியாக ஆக போகிறோம். பாபா சொல்கிறார், நீங்கள் தான் வந்து டபுள் வைஷ்ணவர்கள். உண்மையிலும் உண்மையான வைஷ்ணவரே நீங்கள் தான். அவங்கெல்லாம் விகாரி வைஷ்ணவ தர்மத்தினர் ஆவாங்க. அவங்க வேணால் தன்னை வந்து வைஷ்ணவ குலம்னு சொல்லிக்கலாம், ஆனால் அவங்க எல்லாருமே விகாரி. நீங்கள் தான் நிர்விகாரி வைஷ்ணவ தர்மத்தினராக ஆகிறீங்க அப்படின்றார். இப்பொழுது ஒன்று தந்தையை நினைவு செய்யணும், அடுத்தது தந்தையிடம் பெற்ற ஞானத்தை நீங்கள் தாரணை செய்கிறீங்க. நீங்கள் தான் ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக ஆகிறீங்க. அந்த ராஜாக்களுக்கு குறுகிய காலத்துக்கு ஒரு பிறவி தான் ஆஸ்தி, ஆனால் உங்களுக்கோ இருபத்தோரு தலைமுறைக்கு ஆஸ்தி கிடைக்கிது அப்படின்றார். நீங்கள் காலன் மீது வெற்றி அடைகிறீங்க. அங்கே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அகால மரணமே கிடையாது.
எந்த குழந்தைகளினுடைய யோகம் சரியாக இருக்கோ அவர்களுடைய அனைத்து கர்மேந்திரியங்களும் யோக பலத்தினால கட்டுப்பட்டுடும். யோகத்தில் முழுமையாக இருக்கும் பொழுது கர்மேந்திரியங்கள் சீத்தலமாகுது. சத்தியுகத்தில் உங்களுக்கு எந்த ஒரு கர்மேந்திரியமும் கூட ஏமாற்றமே தராது. கர்மேந்திரியங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை என்று ஒரு பொழுதும் அங்கே யாரும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் மிகவும் உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவியை இப்பொழுது அடைகிறீர்கள். இதற்கு தான் பிரகஸ்பதி தசா என்று சொல்லப்படுகிறது. விருட்சபதி மனித சிருஷ்டியின் விதை ரூபமாக இருப்பவர் தந்தை. விதை இருப்பது மேலே, அவரை நினைவு செய்வதும் கூட மேலே பார்த்து தான் நினைவு செய்கிறாங்க. ஆத்மா தந்தையை நினைவு செய்து எல்லையில்லாத தந்தை நமக்கு படிப்பிக்கிறார். அவர் அமர கதையை கூறுவதற்காக வருவதும் இந்த ஒரே ஒரு முறைதான் என்பது உங்களுக்கு தெரியும். அமர கதைன்னு சொன்னாலும் சரி, சத்யநாராயணர் கதைன்னு சொன்னாலும் சரி, அந்த கதையின் பொருளை கூட யாரும் புரிஞ்சிக்காமல் கதை கேட்குறாங்க. சத்யநாராயணரின் கதையினால் நரனிலிருந்து நீங்கள் தான் நாராயணர் ஆகிறீங்க. அமர கதையினாலும் நீங்கள் அமரர் ஆகிறீங்க. பாபா ஒவ்வொரு விஷயத்தையும் எவ்வளோ தெளிவாக புரிய வைக்கிறார். அதை கேட்டு தாரணையில் கொண்டு வந்து மாறுறது குழந்தைங்க கையில் தான் இருக்குது. நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். ஃபஸ்ட் பாயிண்ட், யோக பலத்தினால் தங்களது அனைத்து கர்மேந்திரியங்களையும் வசப்படுத்த வேண்டும். ஒரு விருட்சபதி தந்தையின் நினைவில் இருக்க வேண்டும். உண்மையான வைஷ்ணவர், அதாவது தூய்மையாக ஆக வேண்டும். செகண்ட் பாயிண்ட், அதிகாலையில் எழுந்து நான் ஆத்மா ஆவேன், சரீரம் அல்ல என்ற முதல் பாடத்தை பக்குவப்படுத்த வேண்டும். நமது ஆன்மீக பாபா நமக்கு கற்பிக்கிறார். இந்த துக்கமுடைய உலகம் இப்பொழுது மாற வேண்டியுள்ளது. இதுபோல புத்தியில் முழு ஞானத்தின் நினைவு இருந்து கொண்டே இருக்கட்டும். பாபா வரதானம் சொல்கிறாங்க. ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் செயலில் பயன்படுத்தி ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானம் சேமிப்பு செய்யும் பத்மா பதம் பாக்கியசாலி ஆகுங்கள். ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் செயலில் பயன்படுத்துங்க, ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானத்தை சேமிப்பு செய்யுங்கன்னு சொல்கிறார். பாபா வரதானத்துக்கு விளக்கம் கொடுக்குறாரு. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு அடியும் வருமானம் சேமிப்பதற்கான வரதானம் டிராமாவில் சங்கமயுக நேரத்திற்கே கிடைத்துள்ளது. அத்தகைய வரதானத்தை தன்னுள் சேமித்து பிறருக்கும் தானம் செய்யுங்கள். அவ்வாறே எண்ணம், செல்வம், ஞானம் எனும் பொக்கிஷங்களை செயலில் ஈடுபடுத்தி பல மடங்கு வருமானம் சேமியுங்கள். ஏனெனில் இந்த சமயத்தில்தான் ஸ்தூல செல்வத்தையும் கூட ஈஸ்வரன் பெயரில் சமர்ப்பணம் செய்வதனால ஒரு நயா பைசா கூட ரத்தனம் போல் மதிப்பு வாய்ந்ததாக ஆயிடுதான். ஒரு நயா பைசாவுக்கு ஈக்குவலாக மதிப்பு அதிகரிக்குது.
எனவே பொக்கிஷங்களை ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் தனக்காகவும் பிறருக்காகவும் சேவையில் பயன்படுத்துங்க. அப்போதே பத்மாபதம் பாக்கியசாலி ஆவீர்கள். ஸ்லோகன்: எங்கே உள்ளபூர்வமான அன்பு உள்ளதோ அங்கே அனைவரது ஒத்துழைப்பும் சுலபமாக கிடைத்துவிடும். அவ்யக்த இஷாரா: ஆன்மீக நிலையில் இருக்கும் பயிற்சி செய்யுங்கள், உள்முகம் ஆகுங்கள். தேகத்தின் உள்ளிருக்கும் ஆத்மா தெள்ளத் தெளிவாக வெளியில் தென்படும் வகையில் கண்ணாடி ஆகுங்கள். உங்களது ஆன்மீக வடிவம் எதிரில் உள்ளவர்களுக்கு தனது ஆன்மீக வடிவத்தை சாட்சாத்காரம் செய்ய வேண்டும். இதனையே அவ்யக்த மற்றும் ஆன்மீக நிலையை அனுபவம் செய்ய வைப்பது என்பது அப்படின்னு சொல்லப்படும் அப்படின்றார். ஆகையினால நீங்கள் எந்த அளவுக்கு உள்நோக்கு முகத்தில் இருந்து ஆத்ம பிரகாசத்தை உணர்றீங்களோ அது மற்றவர்களுக்கும் நானும் ஆத்மாங்கிறத உணர வைக்கும் அப்படின்னு சொல்கிறார். நல்லது. ஓம் சாந்தி.